ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் நிஜமாகவே உங்களுக்கு அற்புதம். என்ன அப்படின்னா சுகாதிபதி, சுகம், சுகத்துக்கு அதிபதி அவர் தான். நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க. ரிஷபராசி அன்பர்கள் காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு கிழக்க நின்றுட்டு சூரிய பகவானை தியானம் பண்ணுங்க. 2 ஆத்ம பிரதர்ஷனம் பண்ணுங்க, ரொம்ப அற்புதம். ஒன்று அவரை நீங்கள் சுற்றி வர மாதிரி, ஒன்று உங்களை நீங்கள் சுற்றி வர மாதிரி. ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோம். 2 ஆத்ம பிரதர்ஷனம் பண்ணுங்க. ஆத்ம பிரதர்ஷனம் உங்களை நீங்களே சுற்றிக்கிறது. ஏன்னா நம்ம சூரிய பகவானை சுற்ற முடியாது, சரியா? அதனால் 2 ஆத்ம பிரதர்ஷனம் பண்ண பண்ண பாருங்கள், உங்களோட சுகங்கள் எப்படி அற்புதமாக முன்னேற்றம் கிடைக்கிறதுன்னு பாருங்கள். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன். ஸோ சுகத்தை அனுபவிக்கிறதுக்கே நீங்கள் வந்து இந்த கர்மாவை எடுத்திருக்கீங்க ரிஷபராசியில் பிறந்து. ஆக உங்களுக்கு சில நல்லது கண்டிப்பாக நடக்கும் இந்த சூரிய பகவானை வழிபாடு பண்ண. ஆக இந்த சூரிய பகவான் சுகாதிபதி எங்கே இருந்தார்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்காந்துட்டு சில மிளகாயெல்லாம் அரைச்சின்னு இருக்கார் தலையில். குழப்பம், ஏகப்பட்ட டென்ஷன், ஆனாலும் ஒரு சந்தோஷம், ஏதோ ஒன்று ஓடின்னு இருக்குது, அவ்வளோதான். பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே இந்த ஜென்மராசியில் சூரிய பகவான் இருந்துட்டு உங்களுக்கு இன்னும் உஷ்ணத்தையும் கிளப்பி விட்டுருந்தார். கொஞ்சம் சில நேரங்களில் சில நல்லது. ஏன்னா சூரியனும் குருவும் சேர்றது நல்லது தான். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் குழப்பத்தையும் உங்களுக்கு கொடுத்துருந்தார். அந்த மாதிரி இருந்தது. இப்போது இந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறது. மிக பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். என்னென்னா ஆக்சுவலாக இதுக்கு பேர் தன வாக்கு குடும்பம். ஆனால் சொல்கிறது வந்து இப்படி ஜோசியத்தில், ஆனால் ஆக்சுவலாக வாக்கு தனம் குடும்பம் தான். ஏன்னா வாக்கு அப்படின்னா நம்ம சொல்கிற வாக்கு, அதுக்கு அந்த வாக்கு சுத்தமாக இருந்தாலே தனவரவு தாராளமாக வரும். தனவரவு தாராளமாக வருதுனாலே குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். இதுதான். ஆக அந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா சுகாதிபதிங்கும்போது சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து இந்த நிறைய இடத்துல லாட்ரி சீட்டெல்லாம் இருக்குது. லாட்ரி சீட்டு வாங்கி இந்த இதுக்கு விழல விழலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி சில பேருக்கு எப்போவோ கொடுத்த கடன் என்ன அது வராதுன்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இரட்டிப்பு வருமானம். அதாவது இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் போதே இன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சா போகிறோம், பெட்ரோலுக்கு அதுக்கெல்லாம் போக ஒரு 1000 ரூபாய் நம்ம கையில் நின்னா போகிறோங்கிற மாதிரி எழுந்துருந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு லாங் இது கிடைக்கும் டூர், அது போயிட்டு வருவாங்க, கையில் 2500 ரூபா நிற்கும். அப்போ அது டபுளாக இருக்கும். ஆக இந்த உழைப்பிற்கேற்ற ஒரு பெரிய வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உழைக்கணும். உழைக்க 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 இந்த சுகாதிபதி உங்களுக்கு அற்புதமான ஒரு குடும்ப முன்னேற்றத்திற்கு ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகள், இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து வாக்குறுதிகளை கொடுத்துட்டிங்கன்னா எஸ்கேப் ஆகிற இது கிடையாது, எப்படியாவது முடிச்சு கொடுத்துருவீங்க. உங்களுக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, கையை விட்டு காசு போனாலும் பரவாயில்லப்பா, இந்த கொடுத்த வாக்கம் முடிச்சிடணும் அப்படின்னு செய்வீங்க. ஒரு வேலைன்னா அந்த வேலைன்னு வந்துட்டால் வேலைக்காரன் அழகாக முடிச்சிடுவீங்க. அதேமாரி தனவரவும் தாராளமாக வரும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான சில பொருளையும் வாங்குவீங்க. 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் 7, 12 கூடிய அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். அப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில வருமானம் வரும். வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், சரியா? அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள் ரொம்ப ஆதரவாக இருப்பார். உத்தியோகத்துலேயும் இந்த சக ஊழியர்கள்லாம் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. மற்றபடி சில செலவுகளை எதிர்பாராமல் வரலாம். குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா சுபகாரிய செலவு, இதெல்லாம் வரும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு, இல்லைன்னா கோவில் திருவிழா கலந்துக்கிறது அதுக்கு செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. 21/6/2024 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். ராகு வந்து பகை, உங்களுக்கே தெரியும். ராகு கேது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகை. அப்படிங்கும்போது பகையாளியோட நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் வருமானம் வந்தாலும் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும், எவ்வாறு செலவு செய்ய வேண்டும், எவ்விதம் செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். அனாவசியமான செலவை இழுத்து விட்டுண்டு மாட்டிக்கக்கூடாது. அப்புறம் கடன் வாங்குற மாதிரி ஆகிடும். கடன் வாங்கினா கடன் அடைக்கிறது கஷ்டம். ஸோ கவலைப்படாமல் அந்த வருமானத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டுக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும். அடுத்தபடி 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் 8, 11 கூடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். அப்போ உங்களுக்கு வந்து யோகங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் குருவோட நட்சத்திர காலில் வரார். குருவும் சூரியனும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்? ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வருமானத்தில் நீங்கள் வந்து ஒன்று கடன் அடைக்க பார்க்கணும், இல்லைன்னா சேர்த்து வைக்க பாருங்கள். மற்றபடி இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத ஒரு இன்சென்டிவ், அந்த பழைய பாக்கிகள் அதெல்லாம் அரியர்ஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்குற அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அருமையாக அமையும். மற்றபடி தினம்தோறும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ, ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு உடல்லையும் கிடைக்கும், மனசுலேயும் கிடைக்கும், எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் அமையும். ஆக இந்த 32 நாட்கள் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.